வணக்கம். 2025 ஏப்ரல் 12 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு கர்நாடக எல்லையோரம் தொடங்கிய மழை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனையும் தாண்டி ராமநாதபுரம் மற்றும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வரை 9 சென்டிமீட்டர் அரவக்குறிச்சியில பொழிந்து ராமேஸ்வரம் வரை நள்ளிரவுக்கு பிறகும் அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுத்து இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைய மழைப்பொழிவு கிழக்கு மற்றும் மேற்கு காற்று குவிதல் மற்றும் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி குவிதல் காரணமாக இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வர வாய்ப்பிருக்கிற பொழுதிலும் கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக அமைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவோட பரப்பு கூடுதலாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். வரக்கூடிய 16ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் வேலூரிலே 40 டிகிரி செல்சியஸ், அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை எட்டும். நாளையிலிருந்து வெப்பமும் சற்று குறையும். மழைப்பொழிவு சற்று குறைவாக இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே 16ஆம் தேதி வரை இருக்கிறது. அதற்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளாவிற்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். வரக்கூடிய 21ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கும். மாத இறுதியில வங்கக்கடல்ல வலுவான நிகழ்வு உருவாகி இருக்கிறது. மே 1, 2, 3 தேதிகளிலே அது வங்கக்கடலிலே தீவிரமடைந்து நெருங்கி வர வாய்ப்பு இருக்கிறது. மே மாதத்தில் வலுத்த மழை, பலத்த மழை எல்லாம் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் இடையிடையே அதிகமாக இருந்தாலும் மழையே சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.